Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத், நமஸ்கார். இன்று பிறந்தநாள் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் எப்போதும் ஹாப்பியாக இருங்க. ஒரு 2-3 பேர் என்னை ரொம்ப பிடிக்கும், எனக்கு ஒரு ஹாய் சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. நான் வந்து தனியாக பேர் சொல்லி ஹாய் சொல்கிறத எப்பயோ விட்டுட்டேன். தயவுசெய்து இதை புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா நான் ரொம்ப ஹாப்பியாக இருப்பேன்னு நினைக்கிறேன். நான் யார் யாருக்கு ஹாய் சொல்லணும்னு விரும்புகிறீங்களோ அவங்க எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹாய். ஓகே, இன்றைக்கி டே விலாக் தான் பார்க்க போகிறோம். இப்போ தான் என்னோடய வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா please like, share then subscribe பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டைம் இப்போ ஒரு 10 மணி இருக்கும். வேலையெல்லாம்
முடிச்சதுக்கப்புறம் தான் டே விலாக் ஷூட் பண்ணுறேன்.
வாங்க, காலையில் நான் என்னென்ன வேலை செஞ்சேன், என்ன சமைச்சோம், அந்த டைமில் பாப்பாவோட அந்த விளையாட்டுத்தனத்தெல்லாம் பார்க்கலாம்.
இது வந்து இன்றைக்கி குழம்பு செஞ்சிட்ருக்கும்போது பாப்பாவுக்கு தலையில் எண்ணெய் வச்சு விட்டு தலை சீவும் போது எடுத்தது. தலையில் எண்ணெயே வச்சுக்க மாட்டேங்கிறேன்னு பயங்கரமாக அழுகிறா. அதனால் ஒரு வட்டாவில் உட்கார வச்சு அப்போ தான் அவள் எழுந்திரிக்க மாட்டான்னு. ஏன்னா உட்காந்த உடனே கீழே விழுகிற மாதிரி வச்சு பயமுறுத்திட்டேன். பாருங்கள் எவ்வளோ கோவத்தில் உதச்சிக்கிட்டே இருக்கான்னு. கீழே விழுந்துருவேன்னு சொன்னாலும் கேட்கவே மாட்டேங்கிறா.
தேஜ்மா, உட்கார்றதுக்கு இடம் இல்லையாம்மா? ஆ?
எண்ணெய் வச்சு விடுறேன்னு சொல்கிற கேட்க மாட்டேங்கிறா, ஓடி ஓடி போகிறா. அதனால தான் இந்த வட்டாவில் உட்கார வச்சு மேடம்க்கு எண்ணெய் தேய்ச்சி விட்டு சடை போட்டு விட போகிறேன். சொல்கிறத கேட்டால் தானே. எப்படி கோவப்படுறான்னு பாருங்கள், உதச்சிக்கிட்டே இருக்கா.
இப்போ வந்து மேடம் ப்ரெஷ் பண்ணுறாங்க. இதுக்கு முன்னாடி காமிக்கும்போது நேற்று யூஸ் பண்ணியிருந்த டிஷர்ட் யூஸ் பண்ணியிருந்தாலா, சரி சேஞ்ச் பண்ணலான்னு பண்ணிவிட்டேன்.
அவள் யூஸ் பண்ணியிருக்க அந்த ரெட் கலர் பேண்ட்டில் பாக்கெட் இருக்குது. அவளுக்கு பாக்கெட் இருக்கிற பேண்ட்னா ரொம்ப பிடிக்குமா, அதனால் இங்கே பாருங்கள், காமிக்கிற பாருங்கள். நான் பேசுகிறது உனக்கு புரியுதா பாப்பா? அதனால் சின்ன பேண்ட் யூஸ் பண்ண மாட்டாளா, எனக்கு இதுதான் வேணும்னு ஒரே அழுகை. எப்படி ப்ரெஷ் பண்ணுறான்னு பாருங்கள்.
அவளோட ப்ரெஷ் இருக்குது, ஆனால் நான் வந்து பெரிய ப்ரெஷ்ஷில் ப்ரெஷ் பண்ணுறேன்னா அதனால் இவளும் அதில் தான் பண்ணுவேன்னு பயங்கரமாக அடம் பிடிக்கிறா. அம்மாவும் பல்லு குச்சியில் விளக்கிட்டு இருக்கிறாங்க, அதனால் நானும் ப்ரெஷ் பண்ணுவேன்னு சொல்கிறாங்க. அம்மா சொல்கிறாங்க இந்த சைடு ரைட் சைடு மாற்றி விளக்குன்னு. நாங்களும் அவளுக்கு ப்ரெஷ் பண்ணக்கூடாது, அவளே தனியாக செய்வா, நான் பர்ஃபெக்டாக செய்வேன், என்னால் முடியும் என்னால் முடியும், பருவி அப்படி சொல்லுவாள். <laughs> எப்படி என்ன பண்ணுறான்னு பாருங்கள்.
ହଁ ତ ଯା ସେଇଠି ମା ପାଖକୁ ଯା ଯା।
ஆ அசனு இவட்டா எவ்வளவோ கூப்பிட்டு பார்த்தேன், ஆனால் என் பக்கத்துலேயே வரல.
இன்றைக்கி காலையில் சாப்பாடு சமைக்கல, பழைய சாதம் தான். முட்டைக்கோசு இலை பொரியல். நெக்ஸ்ட்டு என்ன செஞ்சோன்னு பார்க்கலாம். காலிஃப்ளவர், அதுக்கப்புறம் அவரைக்காய், உருளைக்கிழங்கு இதெல்லாம் சேர்த்து பொரியல். இன்றைக்கி சாப்பாடு செய்யலை, பழைய சாதம் அதிகமாக இருக்குன்னு சொல்லி அம்மா வேண்டான்னு சொல்லிட்டாங்க. லன்ச் டைமுக்கு நான் ஏதாவது பொரி வச்சு சாப்பிட்டுப்பேன். இப்போ வந்து ப்ரெட்டு இருக்குது, அதுக்கப்புறம் பப்பாளி பழம் ஒன்று. நம்ம வீட்டு மரத்தில் பப்பாளி காய் பறித்து நாங்கள் பழுக்க வச்சுருந்தோம், அது நல்லா பழுத்துருக்கு, அது சாப்பிடலாம். இன்றைக்கி நான் பூஜை பண்ணக்கூடாது, அம்மா தான் பண்ணுவாங்க. நான் நெக்ஸ்ட் டேலேருந்து பண்ணுவேன். அம்மா இப்போ தான் குளிக்க போயிட்டு வராங்க. அம்மா குளிக்க போகும்போது பாப்பாவையும் கூட்டிகிட்டு போயிருந்தாங்களா, பாருங்கள் எப்படி வந்து நிற்கிறான்னு. அழுகு மூஞ்சி.
இன்றைக்கி காலையில் சமையல் வேலையெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் இங்கே வீட்டுக்குள்ளே ஒரு அடுப்பு இருக்குல்ல, அந்த இடம், அதுக்கப்புறம் தாவாரம்லாம் சாணி பூசி விட்டேன். குளிக்க போயிருந்தால நான் போகல, நான் வீட்டில் இருந்தேன். வந்தவுடனே என்னை பார்த்து தான் அழுகுறா. நான் கேமராவில் ஷூட் பண்ணுறேன்னு பாருங்கள் எப்படி சிரிச்சுக்கிட்டே அழுவான்னு.
எப்படி சிரிச்சுக்கிட்டே அழுகுறா பார்த்தீங்களா?
எப்படி அழுது நடித்த அழுகு மூஞ்சி எப்படி உட்காந்து கடலை சாப்பிட்டுட்டு இருக்காங்கன்னு பாருங்கள். நேற்று என்னோடய ஹஸ்பண்டும் அப்புறம் அண்ணாவும் எங்கேயோ வெளியே அந்த கல்ச்சுரல் டான்ஸ் நடக்கும்ல, அங்கே டான்ஸ் ஆட போயிருந்தாங்க. அப்போ வந்து 10 ருப்பி 15 ருப்பிலெல்லாம் கடலை, வறுத்த கடலை விற்பாங்களா, அது வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதை சாப்பிட்டுட்ருக்குறா. நான் கூட வறுத்த கடலையெல்லாம் அப்படியே நார்மலாக சாப்பிட்ருவோம். ஆனால் அந்த வறுத்த கடலை கூட சின்ன பேப்பரில் இந்த உப்புன்னு சொல்லி ஒரு உப்பு இருக்கும், அது கொடுப்பாங்க. அது பார்க்க லைட்டாக ஒயிட் அண்ட் ரெட்டில் இருக்கும். அந்த உப்பு கூட சேர்த்து தான் மேடம் சாப்பிடுவாங்க, அந்த உப்பு இல்லாமல் சாப்பிட மாட்டாங்க. அவளுக்கு நான் உரித்து கொடுத்துக்கிட்டே இருக்கேன், அவங்க தொட்டு தொட்டு சாப்பிட்றாங்க.
ମଡ଼ କରିବୁ? ମୁଁ ବାପାକୁ କହିମି, ବାପାକୁ କହିମି, ବାପାକୁ କହିମି, କହିମି ନା?
தேஜு கடலை சாப்பிட்டுட்டு இருக்கும்போது சித்தப்பா பையன், இது வந்து இலந்த காய், அந்த பெரிய இலந்த பழம்லாம் விற்பாங்க தெரியுமா, அது வந்து இங்கே சில இடத்துல நல்லா காயாக சூப்பராக இருக்கும். நல்ல இது வந்து லைட்டாக ரெட் கலரில் இருக்குது, ரொம்ப பச்சையாகவே விற்பாங்க. நான் சாப்பிட்ருக்கேன், நல்ல நல்ல ஸ்வீட்டாக இருக்கும். அதை சாப்பிட்டு பார்த்தா அதுக்கப்புறம் வேண்டான்னு சொல்லிட்டா.
தூக்கர்.
இதுதான் அந்த பப்பாளி பழம். நேற்று வந்து காயாக பறிக்கும்போது கீழே விழுந்துருச்சு, அடியில் கொஞ்சம் டேமேஜ் ஆயிருச்சு. அது எப்படி இருக்குன்னு தெரியல. நல்லா டான்ஸ் ஆடிட்டு இருந்தா நான் வீடியோ காமிச்சு டான்ஸ் ஆடுமா அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே நின்றுட்டா. அதனால் நான் திட்டிட்டேன். ஓகே, நான் இதை கட் பண்ணி சாப்பிட்றோம். தேஜு ஏதாவது ஒன்று விரும்பி சாப்பிடணும் அப்படின்னா அது உடனே வேணும். அது ஹீட்டாக இருந்தாலும் சரி, இல்லை எப்படி இருந்தாலும் உடனே வேணும்னு பயங்கரமாக அழுவா. ஒரு நாள் டீ குடிக்கும்போது கூட எப்படி அடம் பிடிக்கிறா நான் வீடியோவில் காமிச்சிருப்பேன். எல்லா குழந்தைங்களும் அடம் பிடிப்பாங்க, ஆனால் அந்த ஒரு பழத்தை கழுவி கட் பண்ணுற வரையாவது பொறுமையாக தான் வெயிட் பண்ணுவாங்க. பாப்பா அப்படி கிடையாது, வேணும்னா வேணும்னு அழுவா. அதனால் கட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் உங்ககிட்ட காமிக்கலாம்னு நினச்சி பாப்பா சாப்பிடும்போது கட் பண்ண கட் பண்ண மேடம் எடுத்து சாப்பிட்டுட்டே இருந்தாங்க. ட்ரெஸ் எல்லாம் வலிஞ்சிட்டு செம்மையாக சிரிச்சிட்டு இருந்தேன்னா வீடியோ ஆன் பண்ணுற டைமில் கரெக்டாக போய் கை கழுவிட்டு வந்துட்டு பாருங்கள், நல்ல பொண்ணு மாதிரி அம்மா கிட்ட உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. நல்லா புரியுது என்னென்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுன்னு.
அறிவாளி நீ, அறிவாளி அழுகு மூஞ்சி யாரு சொல்லு? நீ அழுகு மூஞ்சி. என்ன பண்றம்மா?
நான் பொங்கலுக்கு அம்மாவுக்கு ஒரு சேரீ வாங்கி கொடுத்துருந்தேன் தெரியுமா? அதில் ஏதோ ஒரு இடத்துல பிரிஞ்சிருக்கு, ஸ்டிச் பண்ணணும்னு அதெல்லாம் பார்த்துட்டு இருந்தாங்க. இது வந்து புது பெட்ஷீட்டாக கொண்டுட்டு வந்து வச்சுருக்காங்க. இதில் வந்து அவள் சேலை கட்டுவாளாம். முதல்ல எடுத்த உடனே நான் போத்திப்பேன் போத்திப்பேன்னு சொல்லிட்டு இருந்தா. அந்த டைமில் தான் வீடியோ ஆன் பண்ணேன். ப்ரெட்டு சாப்பிட்டுட்டு இருக்கும்போது தான் இந்த வீடியோ ஷூட் பண்ணேன். பாருங்களேன் எப்படி சேரீ கட்டுவான்னு, செம்ம காமெடியாக இருக்கும். இப்போ வந்து அம்மா கிட்ட சொல்லியிருக்கா எனக்கு சேரீ கட்டி விடுன்னு. அம்மா அவளை மாதிரி அந்த பேண்ட்டில் சொருகுவாங்க, எப்படி கூச்சப்படுவான்னு பாருங்களேன்.
ଦେଖାରେ। ବ୍ଲାଉଜ।
கிசுட்டா.
நான் எப்போதுமே ஏதாவது ஒரு ஷாலை வச்சு சேரீ கட்டி விடுங்கன்னு சொல்லி சொன்னானா என்ன மாதிரியே சேரீ முந்தானை போட்டு விட்டு தலையை மூடி விடுவேன். நான் இங்கே அவளுக்கு முந்தானை மாதிரி போட்டு தலையில் மூடுறதுக்கு எட்டலைன்னு சொல்லி எப்படி கோவப்படுறான்னு பாருங்களேன். அடிப்பா அம்மாவை.
நேற்று ஒரு 2-3 பேர் சொல்லியிருந்தீங்க, கண்டென்ட் கிடைக்கலாட்டியும் பாப்பா வச்சாவது டெய்லியும் ஒவ்வொரு வீடியோ அப்லோட் பண்ணிருங்கன்னு சொல்லியிருந்தீங்க. அந்த மாதிரி தான் இன்றைக்கி பாப்பாவோட எல்லா ரியாக்ஷனும், அந்த காலையில் எழுந்திரிச்சதுலேருந்து அவள் என்னென்ன பண்ணுறா, எப்படியெல்லாம் அடம் பிடிக்கிறா, அதெல்லாம் அவங்கக்கிட்ட இன்றைக்கி காமிச்சேன். நேற்று நான் தக்காளி சாதம் செஞ்சுருந்தேன் தெரியுமா? நான் கூட முன்னாடி சொல்லியிருப்பேன், என்னோடய ஹஸ்பண்டோட அண்ணா வீட்டிலேருந்து தான் அவங்க கொண்டுட்டு வருவாங்க. அவங்க புதினா செடி ஒன்று வச்சுருக்காங்களாமா, அதில் 2-3 கிளையெல்லாம் ஒடிச்சு கொடுத்து விட்டுருந்தாங்க. அதை வந்து ஊண்டி வை, ஏதாவது ஒன்று பொழைச்சிக்கிட்டாலும் ரொம்ப நல்லது. உங்களுக்கு குக்கிங் வீடியோக்கு எப்போ பார்த்தாலும் வீட்டுக்கு வந்து வாங்குற மாதிரி இருக்காது, வீட்டிலே வைங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அந்த மாதிரி என்னோடய ஹஸ்பண்ட் வாங்கிட்டு வந்து நேற்று பாப்பா, என்னோடய அம்மா, ஹஸ்பண்ட் எல்லாருமே சேர்ந்து நட்டு வச்சாங்க. சரி வாங்க எப்படி நட்டு வச்சுருக்கோன்னு பாருங்கள்.
முன்னாடி தோட்டம் வச்சுருந்தோம் தெரியுமா, அதில் தான் ஒரு சேறு சட்டி மாதிரி வேஸ்ட்டு உடஞ்சி போனதில் மண் போட்டு நட போகிறாங்க. உள்ளே வரும்போதே அந்த கொசு வலையில் பாப்பாவோட கொலுசு மாட்டியிருக்கும் போல், அதுக்கு செம அழுகை. வரும்போதே அவள் கையில் ஒரு செடியை கொடுத்து விட்டுருக்காங்க. அதை தான் இப்போ தேடிக்கிட்டு இருக்கா, கீழே விழுந்துருச்சாமா. அம்மாவும் சொல்கிறாங்க அங்கே இருக்குதுன்னு, அவங்க அப்பாவும் சொல்கிறாரு அங்கே இருக்குன்னு. ரொம்ப சின்ன செடியை கொடுத்துருப்பாங்க போல், என்னாலே கண்டுபிடிக்க முடியல வீடியோவில் எந்த இடத்துல கிடக்குதுன்னு. அதுக்கப்புறம் அங்கே இங்கேன்னு சொன்னதுக்கப்புறம் எடுத்துட்டா, எடுத்து வந்துட்டுருக்கா. இனிமேல் தான் நட்டு வைப்பாங்க. தண்ணி கேட்குறா இப்போது நடுறதுக்கு.
எத்தனை செடி வச்சுருக்கீங்க காமிங்க?
அஞ்சு.
பாலிட்டிக்கு பக்கம் இல்லோனி.
என்ன பாலினி?
முன்னாடி நாங்கள் தோட்டத்தில் ஏதாவது ஒரு செடி வளர்க்குறோம் அப்படின்னா பழைய மண்ணுன்னு சொல்லிட்டு ரொம்ப நாள் அந்த கருப்பு மண்ணாக கொண்டுட்டு வருவேன் தெரியுங்களா, அந்த மண்ணில் தான் இப்போ நட்டு வைக்க போகிறாங்க. செடி கொடுத்தவங்க வந்து சொன்னாங்களாமா, மணலில் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி நட்டு வைங்க அப்போ நல்லாயிருக்கும். அதனால நான் என்னோடய ஹஸ்பண்டுக்கிட்ட சொன்னேன், மணல் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணலாம்ல, வேண்டாம் இந்த மண்ணே போதும்னு சொல்லி சொன்னாங்க. பாருங்க இப்போது 4 நல்ல பெரிய கிளை மாதிரி வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் பாப்பாவோட கையில் ஒரு சின்ன கிளை இருக்குது. நான் ஒரு ஃபோட்டோ எடுக்கணும் காமிங்கன்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட நான் காமிக்க சொல்லிட்டு இருந்தேன். அந்த டைமில் பாப்பா பிடுங்கி வச்சுக்கிட்டு இல்லை நான் காமிப்பேன்னு சொல்லிட்டு இருப்பா.
ହଁ ହେଇ। ଚलो
சூப்பர். சொல்லு தேஜு.
பார்த்துருந்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னும் ஒரு 2 நாளைக்கு அப்புறம் அது பொழைச்சிருச்சுன்னா உங்ககிட்ட காமிக்கிறேன். அந்த செடிக்காண்டி முள்ளெல்லாம் போட்டு வச்சுருக்கோம், ஏன்னா கோழி எதுவும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு. ஓகே, டைம் இப்போ 1 மணி இருக்கும். நான் சுடுதண்ணி காய வச்சு குளிச்சிடுறேன். பாப்பா இந்த டைமில் தான் தூங்கிட்டு இருக்கா. அம்மாவும் வீட்டில் இல்லை, எங்கேயோ வெளியே போயிருக்காங்க. நான் குளிச்சு முடிச்சதுக்கப்புறம் சீக்கிரமாக வீடியோ எடிட் பண்ணி அப்லோட் பண்ணிடுறேன். ஓகே, இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா please like, share, then subscribe guys. Thank you, bye.